அனைவருக்கும் வணக்கம். தாங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது சேலம் மாநகரம். மாநகரத்தில் மலைகள் சூழ்ந்த சேலம் மாநகரத்தில் தற்போது கேமரா தவறுகிறது. தற்போது இது வந்து ஊத்துமலை முருகன் கோயில். அப்படியே நம்ம இந்த பக்கம் வந்தோம் என்றால் இது தெரிவது ஜருகுமலை. இந்த ஜருகுமலையில்தான் மாமன்னன் படம் படமாக்கப்பட்டது. இதை அடுத்து அப்படியே வந்தோம் என்றால் பாருங்கள், குமரகிரி மலை, வரலாற்று சிறப்புமிக்க குமரகிரி மலை. அதன் பின் நாமமலை. அதற்கு கீழே இருக்கிறது கந்தகிரி மலை. இது இந்த மலையின் முடிவில் வந்து மஞ்சவாடி கணவாய் இருக்கிறது. அதிலிருந்து கல்ராயன் மலை ஆரம்பமாகிறது. அப்படி இப்படி வந்தோம் என்றால் சேர்வராயன் மலை. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சேர்வராயன் மலை, சேர்வராயன் மலைத்தொடர். இந்த மலைத்தொடரில்தான் ஏற்காடு நகரம், ஏரிக்காடு என்கிற ஏற்காடு நகரம் அமைந்துள்ளது. சேர்வராயன் மலைத்தொடர். இந்த சேர்வராயன் மலைத்தொடர் இப்படியே சென்று தொப்பூர் கணவாயில் முடிவடைகிறது. இதுதான் சேலம் மாநகரத்தை சுற்றி மலைகள் சூழ்ந்திருக்கிறது என்று நாம் சேலத்தில் உள்ளவர் பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். எங்கு நோக்கினும் சேலத்தை சுற்றினும் மலைகள் தான். இந்த பக்கம் இப்போது நாம் காண்பது வந்து கஞ்சமலை. கஞ்சமலை இதிலெல்லாம் கனிம வளம் உள்ளது, இரும்பு கனிம வளம் உள்ளது. சேலம் ஸ்டீல் என்ற இரும்பு கனிம வளம் உள்ள இடம் கஞ்சமலை. கஞ்சமலையின் கீழ்ப்பகுதியில் சித்தர் கோயில், கரிய பெருமாள் கரடை, இது கஞ்சமலை. தற்போது பகல் 11 மணி ஆகிவிட்டபடியால் இந்த மலைகள் சரியாக தெரியவில்லை. இதே மாலை நேரம் என்றால் மதிய வேளையில் தெரியாது. மாலை காலை இப்போ நீங்கள் காணலாம். ஏற்காடு மலையின் முன்புறம் உள்ள ஒரு குன்று. இதுபோல் பல காட்சிகள் இங்கு. மீண்டும் இதுபோல் காட்சிகளை காணலாம். அதுவரைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.